வணக்கம். உதட்டு விளிம்புகளில் உயிரெழுத்துக்களை உச்சரிக்க செய்து களைத்து போன நேரத்தில் சளைத்துக் கொள்ளாமல் கண்கள் கனிய கனிய கவிதைகளை படித்து படித்து எந்த தமிழில் ஈர்க்கப்பட்டேனோ அந்த தமிழிலே பேச வேண்டும், அந்த தமிழிலே பொழிய வேண்டும் என்ற நெஞ்சார்ந்த சிந்தனை நிரம்பிய காரணத்தினால் அங்குதான் இங்குதான் என்று இல்லாமல் எங்கும் எதிலும் தங்கு தடையின்றி பொங்கி வழிகின்ற பிள்ளை தமிழை வணங்கி என் உரையை ஆரம்பிக்க விரும்புகிறேன். மிக சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் மகிழ்ச்சியோடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கல்வி வளர்ச்சி நாள் நிகழ்ச்சியில் உங்களிடையே உரையாடுவதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி. மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற இருதயமேரி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், இருளிலே தடுமாறுகின்ற இன்றைய மாணவர்களை ஒளிமயமாக மாற்றுவதற்கு மிக சிறப்பாக வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற புனிதமேரி பள்ளியினுடைய ஆசிரியர்களுக்கும், ஆயிரங்காலத்து ஆசை கனவுகளை அடிமனதில் சுமந்து கொண்டு ஒரு வசந்த விடியலுக்காக படித்துக் கொண்டு உழைத்துக் கொண்டு முயற்சித்துக் கொண்டு குற்றால அருவியாய் கொல்லிமலை தேனாய் வற்றாத கங்கையாய் வாசமுள்ள ரோஜாவாய் விலகிக் கொண்டு எப்பொழுதும் என் நெஞ்சத்தில் மழை விழுவதை போல உணர்ச்சி அலைகளை உருவாக்கி வருகின்ற என் உள்ளத்தில் நீங்காத ஓவியமாய் நிலைத்துக் கொண்டிருக்கின்ற எனது அன்பிற்கினிய மாணவிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் வளமான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, I would like to say few words about the great leader Kamarajar. இந்த கல்வி வளர்ச்சி நாள் எதற்காக கொண்டாடுகிறோம்னு பார்த்தோம் அப்படின்னா, கர்ம வீரர் காமராஜர் தென்னாட்டு காந்தி என்று அழைக்கப்பட்டவர், அதே போல பெருந்தலைவர் என்று அழைக்கப்பட்டவர்,
அவருக்கு பின்னாடி இருந்து ஆடியன்ஸ் வந்து தெரியும்.
மிக சிறந்த கல்வி சேவையில் புரட்சியை ஏற்படுத்தியவர் தான் காமராஜர் அவர்கள். மதிய உணவு திட்டத்தை தொடங்கி மிகப்பெரிய புரட்சியை செய்தார். அதே போல அவர் முதல்வராக இருந்தபோது காரில் செல்லுகின்ற போது ஒரு சில மாணவர்கள் வேலை செய்து கொண்டு அங்கிருந்தார்கள். ஏன் நீங்கள் பள்ளிக்கு செல்லவில்லை என்று கேட்டதற்கு எங்கள் ஊரில் பள்ளிகள் இல்லை என்று சொன்னார். உடனே அதிகாரிகளை கூப்பிட்டு தொடக்க பள்ளிகளையும் உயர் பள்ளிகளையும் துவக்கி மிகப்பெரிய சாதனையை படைத்து இன்று மிகப்பெரிய கல்வி புரட்சியை தமிழ்நாடு சாதித்திருக்கிறது என்றால் அதற்கு அடித்தளமிட்டவர் தான் காமராஜர் அவர்கள். அதே போல உங்களிடையே ஒரு சில கருத்துக்களை பற்றி நான் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். If you want to be successful, you should follow the three things: hard work, perseverance and self-confidence. கடின உழைப்பு, hard work. Don't believe in luck, you believe in hard work. நீ அதிர்ஷ்டத்தை நம்பாமல் உன்னுடைய உழைப்பை நம்பினால் நீ வெற்றி பெறுவாய். அதே போல தன்னம்பிக்கை, தண்ணீருக்குள் நுழைந்து ஓவியம் வரைய முடியாது. அதே போல தன்னம்பிக்கை இல்லாமல் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது என்பதை நீங்கள் எல்லாம் உணர வேண்டும். அடுத்ததாக பெர்சிவரன்ஸ், விடாமுயற்சி. முயற்சி என்பதென்றால் தெய்வத்தால் ஆகாது எனும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்ற வள்ளுவர்களுடைய வாக்கியம் மனித முயற்சிக்கு கிடைத்த மிகப்பெரிய சாசனம் என்பார்கள்.
ஆ இவர் பேசுறதையும் தெரியணும், அவங்க கை தட்டுறது ஒரே ஷாட்ல இருக்கிறதுக்கு.
படிப்பின் அவசியத்தை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன்.
இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு கிளிப் எடுத்து மாப்பிள்ள.
படிப்பின் அவசியத்தை உணர்ந்த காரணத்தினால் நஞ்சு உண்டு வரை கிரேக்க நாட்டு கவிதைகளை கேட்டுக்கொண்டு படித்துக் கொண்டிருந்தார் சாக்ரடீஸ். தூக்கு மேடை ஏறும் வரை படித்துக் கொண்டிருந்தார் உமர் முக்தார். தூக்கு மேடை அழைத்துச் செல்லும் வரை படித்துக் கொண்டிருந்தார் பகத்சிங். படிக்கின்ற அறை கூட படிப்பதற்கு அருகாமையில் வேண்டும் என்று கேட்டார் அண்ணல் அம்பேத்கர். தான் படித்துக் கொண்டிருந்த புத்தகத்தை முடித்துவிட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய அறுவை சிகிச்சையை அடுத்த நாள் மாற்றிக் கொண்டார் பேரறிஞர் அண்ணா. தன்னுடைய பயணங்களின் போதெல்லாம் படிப்பதையே வழக்கமாக கொண்டிருந்தார் முன்னாள் பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு.
ஃபோட்டோ போடு.
அதே போல முப்பத்தாறு ஆண்டுகள் நூலகத்தில் கழித்து மூலதனம் என்ற கம்யூனிஸ்ட் வேதாந்தத்தை கண்டுபிடித்தார் காரல் மார்க்ஸ்.
ஆ அதான் ஓகே, ஃபோட்டோ பார்த்துக்கோ.
அதே போல படித்தால் மட்டுமே பாராளத்தால் பாராள முடியும் என்று படித்து படித்து சொன்னவர்தான் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள்.
இந்த பக்கம் அந்த இந்த பக்கம் அந்த லாஸ்ட்டு எல்லாம் எங்கே போக முடியுமோ எல்லா பக்கமும் ஃபோட்டோ ஃபோட்டோ போடு.
ஆகவே மாணவ மாணவிகளாகிய நீங்கள் படித்து வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும் என்பதையும் சொல்லி, அதே போல சாதாரண வாழ்க்கை சரித்திரமாக மாறுவதும் வெறும் வாழ்க்கை வரலாறாக மாறுவதும் உங்கள் கையில் உள்ளது மாணவ மாணவர்களே. அதே போல நகர்ந்து கொண்டிருந்தால் தான் நதிக்கழகு, வளர்த்து கொண்டிருந்தால் தான் செடிக்கழகு. அதே போல முயன்று கொண்டு முயற்சித்துக் கொண்டு உயர்ந்து கொண்டிருந்தால் தான் மனிதர்களுக்கு அழகு என்பதையும் தெரிவித்து உங்களை பற்றி ஒரு சில வரிகளுக்கு எழுது கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். நான் மேடையில் வந்து பன்னெண்டாம் வகுப்பு முடித்து வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கிய தருணத்தில் ஒவ்வொரு மாணவியும் ஐந்து பரிசுகளை பெற்றுக் கொள்கிறார்கள். அப்பொழுது எவ்வளவு பெரிய திறமை அவர்களிடம் இருக்கிறது என்பதை நான் உற்று கவனித்து பார்த்தேன். அதே போல இப்பொழுது குவிஸ் காம்படிஷன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கிளாஸுக்கு சொன்னார்கள். அப்பொழுது கேள்வியை படித்தவுடன் ஒரு மாணவர்கள் மாணவிகள் அல்ல, நாலஞ்சு மாணவிகள் உடனடியாக உடையார்கள். அதில் ஒரு சிலர் சரியான பதிலை சொன்னாலும் ஒரு சிலர் சொல்ல முடியல என்றாலும் இந்த உங்களுக்குள் இருக்கின்ற போட்டி உங்களை மிகப்பெரிய இடத்திற்கு கொண்டு வரும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். வாழ்க்கையில் நீங்கள் சாதிக்க வேண்டும் என்றால் களத்தில் நீங்கள் பங்கேற்க வேண்டும்.
வேகமாக போ, வேகமாக போ, வேகமாக போ, வேகமாக போ,
அவ்வாறு ஏற்கப்படும் ஒரு முறை தோல்விவிட்டாலும் அடுத்த முறை வெற்றி பெற முடியும் என்பதை மனதில் பதிவு வைத்துக் கொள்ள வேண்டாம். அடுத்ததாக குறிப்பாக இந்த மாணவ மாணவிகளுக்கு சொல்ல வேண்டும் என்றால், நீங்கள் எல்லாம் வாழ்க்கையை சாதிக்க பிறந்தவர்கள் என்பதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. ஒரு முறை வந்தால் கனவு, இருமுறை வந்தால் ஆசை, ஆனால் தொடர்ந்து வந்தால் அது லட்சியம் என்பதை நீங்கள் நினைவில் கொண்டு உங்களுடைய லட்சியம் வாழ்க்கையில் மிகப்பெரிய இடத்திற்கு உங்களை எடுத்துச் செல்லும் என்பதை ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. நீ வாழ்க்கையில் என்ன ஆக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய் என்று சொல்வதுதான் விவேகானந்தர் அழகாக சொல்லுவார். திருக்குறளில் கல்வி அதிகாரத்தில் ஒன்று உண்டு, கற்கு கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று. அது என்னவென்றால் அந்த குறளில் துணைக்கோள்கள் இல்லாத இருக்கும். காரணம் என்னவென்றால் படிக்க வேண்டிய காலத்தில் சரியாக படித்து நீ உன்னுடைய வாழ்க்கையை எடுத்துச் சென்றால் உனக்கு துணை யாருமே தேவையில்லை என்பதை அறிவுரைப்பதற்காக திருவள்ளுவர் அழகாக அந்த குறளில் சொல்லியிருப்பார். அடுத்ததாக எண்ணிய எண்ணியாங்கு எய்து எண்ணியர் திண்ணியராக பெறு என்று சொல்வார்கள். என்னவென்றால் நாம் எண்ணியதை செயல்படுத்துவதில் யார் ஒரு உறுதி கொண்டவராக இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள் என்பதே அதற்கு அர்த்தம் என்பதை நீங்கள் எல்லாம் தெரிந்து வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை மனதில் பதித்து அதை அடுத்தவர்களுடைய விமர்சனங்களை தூக்கி எறிந்து தோல்வியை தூக்கி தோளில் போட்டுக்கொண்டு விமர்சனங்களை கட்டி விசிறியாக வீசி பொய் மான்களை ஓட்டி புரட்சிகளை திரட்டி சிங்கமாய் நின்று சிகரத்தை பெற வேண்டும் என்று வாழ்த்தி இத்தகைய அருமையான வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.